இந்த மூட்டு வலி பிரச்சனை வந்து இந்த கோவிலுக்கு வந்துட்டு போனால் சரியாகுது அப்படிங்கிறது அசைக்க முடியாத ஒரு உண்மை. அதுவும் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து அது சரியாகவும் ஆகியிருக்கு. நாம வந்த சமயத்துக்கு வந்து கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட இந்த கோயிலோட சிறப்புகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அம்மா அம்மா ஒரு நிமிஷம் இருங்க. முட்டி வலி சரியாக என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர்டில் கொடுத்துருக்காங்க பாருங்க. அடர்ந்த காட்டுக்குள்ளே தான் வர மாதிரி இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். Welcome to the Gajamugan channel. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான ஒரு கோவிலுக்கு வந்திருக்கோம். அற்புதங்களை செஞ்சுட்டு இருக்கிற ஒரு கோவில்னு சொல்லலாம். இந்த கோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். சுற்றியும் பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாரஸ்ட் தான். இங்கே பாருங்கள், இந்த பக்கமும் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் தான். ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே பாருங்கள், கரெக்டாக அந்த இடத்துல போர்டு வச்சுருக்காங்க, தெரியுதுங்களா? ஸ்ரீ நரிக்கல் முனியப்பன் கோவில் போகும் வழின்னு சொல்லி போர்டு வச்சுருக்காங்க. ஸோ இந்த கோவில் வந்து ஒரு அற்புதமான ஒரு கோவில்னு சொல்லலாம். நிறைய அற்புதங்கள் வந்து இந்த கோவில் நடந்துட்டு இருக்கு. அந்த அற்புதங்கள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து நம்ம கோயிலுக்கு போயிட்டே வந்து பார்க்கலாம். இந்த கோவிலை பற்றின காணொலி ஏற்கனவே 3 பாகங்களாக நம்மளுடைய சேனலில் வந்திருக்கு. ஸோ மறக்காமல் அதையும் நான் வந்து லிங்க் நம்ம சேனலில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து மறக்காமல் போய் பாருங்கள். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டதுக்கு இணங்க வந்து மறுபடியும் அந்த கோயிலை பற்றி நம்ம வீடியோ எடுத்து இப்போ போடுறோம். வாங்க உள்ளே போயிட்டே நம்ம வந்து அந்த கோயிலோட தகவலை நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாருங்க, நாம வந்த சமயத்துக்கு வந்து கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட இந்த கோயிலோட சிறப்புகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அம்மா அம்மா ஒரு நிமிஷம் இருங்க. அம்மா ஒரு நிமிஷம் இருங்க. அம்மா வணக்கங்கம்மா.
ஆமாம்.
அம்மா ஒரு நிமிஷம். நம்ம வந்து யூடியூப் சேனல்னு வராங்க. நம்ம சேனல் பேர் வந்து Gajamugan Vlogs. என்ன சிறப்புகள் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த கோயிலுக்கு வந்தீங்க?
இந்த கோயிலில் வந்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தால் இந்த கோயிலில் வந்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரியாயிரும்.
அங்கே கேமரா பார்த்து பேசுங்க.
நம்மளுக்கு எந்த கை கால் வலி எந்த வலியாக இருந்தாலும் சரியாயிரும் இந்த கோயிலுக்கு வந்தோம்னா. நரிக்கல் முனியப்பன் கோயில்.
நரிக்கல் முனியப்பன் கோயிலா?
ஆக்சுவலி உங்கள் சேனல் பார்த்துட்டு தான் ப்ரோ இந்த கோயிலுக்கே வந்தோம்.
அப்போ இந்த கோயிலோட சிறப்புகளை நம்ம சேனல் நீங்கள் பார்த்துருக்கீங்க, அதுக்கு ரொம்ப நன்றிங்க. ஏன்னா நம்ம சேனலை பார்த்துட்டு இந்த கோவிலுக்கு வந்து வந்திருக்காங்க.
ஓகே
அதே மாதிரி நாம அகைன் மறுபடியும் நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்னதை கேட்டுட்டு தான் நாம வந்து இந்த கோயிலுக்கு வீடியோ எடுக்க போகலான்னு சொல்லிட்டு வந்தோம். வரக்குள்ள வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் இருக்காங்க.
நாங்கள் நாமக்கல்லேருந்து வரோங்க.
ஓகே, நீங்கள் என்ன ஊருங்கம்மா?
நாமக்கல்லேருந்து வரோங்க.
ஓ, உங்கள் பொண்ணுங்களா?
ஆமாங்க.
நாங்கள் திருச்செங்கோட்டிலேருந்து வரோங்க.
ஓகேங்க. ஓ, நீங்கள் பாருங்க, இங்கே பாருங்க, சேலம் மட்டும் கிடையாதுங்க, நாமக்கல், திருச்செங்கோடு, ஈரோடு, இது மாதிரி பல ஊர்கள் இருந்தும் அதுவும் வெளி மாநிலங்கள்லேருந்து கூட வந்து இந்த கோவிலுக்கு வரதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்த நேரம் வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபரும் வந்திருக்காங்க. ஸோ இவங்க கூட வந்து நம்ம அப்படியே பேசிட்டே போயிட்டு சாமியும் கும்பிட்டு நம்ம வரலாம். அம்மா நானும் உங்க கூட வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். அப்படியே நம்ம எல்லாமே கோயிலுக்கு போகலாங்கம்மா.
ப்ரோ, சூப்பர் ப்ரோ, உங்களை பார்த்ததுல ரொம்ப ஹாப்பியாக இருக்கு ப்ரோ.
தேங்க்யூம்மா, thank you.
இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சேலம் மாவட்டம் நீங்கள் கருப்பூர் வரீங்க அப்படின்னா கருப்பூர் வழியாக வெள்ளாளப்பட்டி போகக்கூடிய வழியிலே வந்து தட்டாஞ்சாவடி அப்படிங்கிற ஒரு இடம் வரும். அதுலேருந்து நேராக வந்தீங்க அப்படின்னா தேக்கம்பட்டி, செங்கரடு, அந்த செங்கரட்டுக்கு முன்னாடியே தாத்தையங்கர்பட்டி அப்படின்னு சொல்லிட்டு போர்டு வச்சிருப்பாங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நரிக்கல் முனியப்பன் கோவில் போகும் வழின்னு சொல்லி போர்டு இருக்கும். அதிலேயே ஃபாலோ பண்ணிட்டு கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் வந்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த நரிக்கல் முனியப்பன் கோவிலை நம்ம வந்து அடையலாம். பாருங்கள், ரோடு இப்படி தான் இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாகவே ரோடு இப்படி இருக்கும். நம்ம அங்கேருந்து வந்தோம். அங்கே பாருங்கள் இது. ஸோ செங்கட்டு அந்த பெருமாள் கோயில் மலைக்கு பின்னாடி இருந்து இது மாதிரி தான் ரோடு இருக்கும். இதில் தான் நம்ம வந்து வரணும். இப்போ நம்ம அப்படியே உள்ளே போயிட்டே வந்து கோயிலோட சிறப்புகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த இடத்துல வந்து நரிக்கல் முனியப்பன் கோவில் போகும் வழின்னு சொல்லிட்டு போர்டு வச்சுருக்காங்க, தெரியுதுங்களா? கோயிலுக்கு பக்கமாக வந்துட்டோம். இந்த கோவிலுக்கு ஏற்கனவே நம்ம வந்திருக்கிறதுனால ஈஸியாக உள்ளே வந்துட்டோம். இங்கே பாருங்கள், இதுதான் பாதை. நம்ம கூட வந்து அந்த சப்ஸ்கிரைபர் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்காங்க. நாமளும் அப்படியே உள்ளே போயிட்டு நம்ம வந்து அப்படியே தரிசனம் பண்ணிட்டு வரலாம் வாங்க. இதுதான் வந்து பாதை பாருங்கள். ஃபுல்லாகவே அடர்ந்த காட்டுக்குள்ளே தான் வர மாதிரி இருக்குது. பாருங்கள், நான் வந்த சமயத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வண்டிகள் வருது. முன்னாடி பாருங்கள், முன்னாடியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா போயிட்டுருக்காங்க, தெரியுதுங்களா? ஃபுல்லாகவே வந்து ஃபாரஸ்ட் தாங்க எங்கேயுமே. ஆனால் எந்த பயமும் இல்லை. ஸோ ஏன்னா உள்ளுக்குள்ளே கோயிலுக்கு போயிட்டோம் அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. கோயிலுக்கு போயிட்டீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து கூட்டம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், முன்னாடி பாருங்கள், பாருங்கள் வண்டி வந்துகிட்டே இருக்குது. இது வரலும் ஒரு நாங்கள் வந்த சமயத்தில் இது ஒரு 10 வண்டி பக்கமாக வந்துடுச்சு. பாருங்கள், வண்டியெல்லாம் போயிட்டுருக்காங்க எல்லாரும். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான காடுங்க.
வேண்டுதல்கள் நிறைவேறியவர்கள் வந்து எடுத்து வச்ச அந்த உருவ பொம்மைகளை பாருங்கள். அதே மாதிரி சாமிக்கு வந்து படையெல்லாம் இட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து வானரங்களுக்கும் வந்து உணவு வச்சாங்க. அப்போ வந்து எங்கேருந்தோ வந்து ஒரு ஆஞ்சநேயர் பாருங்க, அவ்வளோ அருமையாக உட்காந்து எந்த விதமான தொந்தரவும் பண்ணாமல் அழகாக சாப்பிட்டுருக்காரு. ஸோ நீங்களும் போனீங்கன்னா கட்டாயம் வந்து இந்த வானரங்களுக்கு தேவையான உணவுலாம் கொஞ்சம் கொண்டு போய் கொடுங்க. அதுங்களை எந்த விதமான தொந்தரவும் பண்ணாதீங்க. வேண்டுதல்கள் நிறைவேறியவர்கள் வந்து இங்கேயே கிடாயெல்லாம் வந்து வெட்டி இங்கேயே சமைச்சு சாப்பிட்றாங்க. அதை தான் பார்த்துட்ருக்கீங்க இப்போது. கோயிலுக்கு முன்னாடி பாருங்கள், வேலு, உண்டியல், அதுக்கப்புறம் மணிலாம் வந்து நிறையா வேண்டுதல் வச்சு கட்டி தொங்க விட்ருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பொம்மைகள், உருவ பொம்மைகள். அதுக்கப்புறம் இந்த பக்கம் நம்ம தேடி வந்த நம்ம நரிக்கல் முனியப்பன் கோவில் இப்போ பூஜையாக போகுது. நம்மளும் சாமி கும்பிட்டு மற்ற விஷயங்களை வந்து அப்படியே பார்க்கலாம். இந்த நரிக்கல் முனியப்பன் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு முனியப்பன்.
இந்த சிலைகள் பாருங்க, ரொம்பவே வந்து அழகா இருக்கு. அதுவும் அந்த அந்த குதிரை, அந்த போலீஸ் வேஷத்துல இருக்கக்கூடிய இந்த சிலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்பவே வந்து காவல்காரர் அப்படிங்கிறத வந்து நினைவுபடுத்துற மாரி அமைஞ்சிருக்கு. கோயில சுத்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கல்லுலேயே வந்து சிவன், பெருமாள், பிரம்மா, விநாயகர், முருகர் இந்த மாதிரியான சிலைகள் வந்து வைக்கப்பட்டு வழிபாடும் செஞ்சுட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ அதையும் நாங்க எடுத்து உங்களுக்கு காமிச்சிருக்கோம். இந்த முனியப்பரோட சிறப்பே வந்து பார்த்தீங்கன்னா, தீராத மூட்டு வலி, முட்டி வலியோட வரீங்க. 3 சுத்து இவர வந்து நீங்க சுத்தி வந்து ஒவ்வொரு சுத்துக்கும் இவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த கல் சிலை மேல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, உங்க கால் முட்டியால போய் இடிக்கணுங்க. இதே மாதிரி ஒரு சுத்துக்கு ஒரு இடி வீதம் 3 சுத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, 3 இடி இடிக்கணுங்க. சில பேருக்கு வந்து ஒரு முறை இந்த கோவிலுக்கு வந்து இவர்ட்ட வேண்டிட்டு போனாவே சரியாயிருங்க. சில பேர்த்துக்கு வந்து 2வது முறை வந்துட்டு போனா சரியாகும். சில பேருக்கு 3வது முறை. அந்த 3வது முறை வரங்காட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மூட்டு வலி, முட்டி வலிலாம் வந்து சரியாகுது அப்படிங்கிறது அசைக்க முடியாத ஒரு உண்மையா இருக்குங்க. இது வந்து நெறைய பேரும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தா, இந்த மூட்டு வலி, முட்டி வலிலாம் சரியாகுதுன்னு சொல்லிட்டு நெறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இங்கேயும் வந்து போர்டு வச்சிருக்காங்க. அந்த போர்டுலயும் வந்து பார்த்தீங்கன்னா, என்ன பண்ணணும் அப்படிங்கிற அந்த வழிமுறைகளும் வந்து அதில குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அதையும் கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கலாம். பூசாரியோட ஃபோன் நம்பரும் வந்து கீழ கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அவர கேட்டும் நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம்.
கடாய் வெட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் சமைச்சிட்டு இருக்காங்க. சாப்பிட்றதுக்கு உண்டான இடமும் இருக்குது. அந்த பக்கம் வந்து கிணறு இருக்குது. தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிணறு இருக்குது. அந்த சேர்ந்து கிணறு தெரியுதுங்களா? அதேமாதிரி இந்த பக்கம் பாருங்கள், சமைச்சிட்டு இருக்காங்க எல்லாரும். அருமையான ஒரு இடம். ஃபுல்லாகவே வந்து இங்கேயே சமைச்சு இங்கேயே சாப்பிட்றதுக்கு உண்டான இடங்கள் வந்து ரொம்ப அற்புதமாக வந்து அமைஞ்சிருக்கு. மேலே பாருங்கள், பெரிய ஒரு பழமையான மரத்துக்கடியில் எல்லாம் சமைச்சிட்டு இருக்காங்க. இங்கேயே உட்காந்து அழகாக நம்ம இலையாகட்டும் பாக்கு தட்டாகட்டும் கொண்டுட்டு வந்து இங்கேயே வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டே போகலாம். தண்ணி ஃபெசிலிட்டியும் அங்கே இருக்குது. மழை வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா ஷெட்டு போட்டிருக்காங்க. அதுக்கடியில் நம்ம தங்கிக்கலாம். இந்த பக்கம் கோயில் இருக்குது. இங்கே வந்து சைடில் வந்து ஒரு நாகப்புற்று இருக்குது. பாருங்கள், கோயில் அந்த பக்கம் இருக்குது, தெரியுதுங்களா? ஒரு ஃபாரஸ்ட், அடர்ந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்து அருமையாக அமைஞ்சிருக்கு. கட்டாயம் நீங்கள் வந்து வரல, உங்கள் ஃபேமிலியோடு வந்து அழகாக நீங்கள் வந்து சாமி தரிசனம் முடிச்சுட்டு நீங்கள் போகலாம். இன்றைக்கி நம்ம இந்த நரிக்கல் முனியப்பன் கோயிலுக்கு வந்துட்டு இந்த கோவிலோட சிறப்புகளையும் தெரிஞ்சுக்கிட்டு இப்போ நம்ம கிளம்பலாம். அங்கே பாருங்கள், கோவில் வந்து அங்கே அமைஞ்சிருக்கு, தெரியுதுங்களா? கோவில் வந்து அங்கே இருக்குது, அந்த இடத்துல கோவில் இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், சமைக்கக்கூடிய இடம். அந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா கிணறு எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கட்டாயம் வந்து இந்த கோவிலுக்கு வரலாம். உங்களோட தீராத நோய்கள் எதுவாயினும், முக்கியமாக வந்து பார்த்தோன்னா இப்போ தீராத பிரச்சனை அப்படின்னா முட்டி வலி, மூட்டு வலின்னு சொல்லுவாங்க. இந்த மூட்டு வலி பிரச்சனை வந்து இந்த கோவிலுக்கு வந்துட்டு போனால் சரியாகுது அப்படிங்கிறது அசைக்க முடியாத ஒரு உண்மை. அதுவும் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து அது சரியாகவும் ஆகியிருக்கு.
3 சுத்தி சுத்தி வருவாங்க. ஒவ்வொரு சுத்துக்கும் ஒரு இடி வந்து பார்த்தோன்னா அங்கே கற்சிலையாக இருக்கக்கூடிய முனியப்பன் மேலே வந்து இடிக்கணும். அது மாதிரி வந்து 3 முறை இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்துட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதெல்லாம் சரியாகுது அப்படிங்கிறது அசைக்க முடியாத ஒரு உண்மை. நீங்களும் இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா மறக்காமல் வந்து நம்ம கமெண்ட்ல அதை சொல்லுங்கள். தெரியலனா கட்டாயம் நீங்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து பார்த்துட்டு அதனுடைய அனுபவம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதையும் நம்ம கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்து ஒரு காணொளியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கஜமுகன். நன்றி, வணக்கம்.
இங்கே பாருங்க, முன்னாடி வந்து போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள். வனம் விலங்குகளிடம் வாழிடம் சொல்லி போட்டிருக்கு. ஸோ உள்ளே வரவங்க கட்டாயம் வந்து பார்த்தோன்னா இந்த பிளாஸ்டிக் பொருள்லாம் கொண்டு வந்து போடாதீங்க. இங்கே வந்து சமைச்சு சாப்பிட்றதோட மட்டும் இருந்துக்குங்க. பாருங்கள், இதுதான் கோவிலுக்கு முன்பக்க தோற்றம். ரொம்ப வந்து அழகாக வந்து காட்சி கொடுக்குறாரு.